அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
வயிற்றுல வரக்கூடிய சூளை குன்மத்துக்கு பிரண்டை உப்பு கொடுப்பாங்க. இந்த பிரண்டையை எப்படி கொண்டு என்ன செய்யணும்னா, பிரண்டையை கொண்டு வந்து நல்லா சின்ன சின்ன துண்டாக நறுக்கி உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துங்க. தேவையான அளவுக்குனா இது எரிச்சா இது பிரண்டையை எரிக்கணும். அப்போ ஒரு ஒரு அஞ்சு கிலோ அளவுக்கு பிரண்டை எடுத்துகிட்டு வாங்க. நல்லா கிழிச்சு போடுங்க. நார் நாராக கிழிச்சு நல்லா துண்டு துண்டாக்கி காய போடுங்க. நல்லா பொடிசாக்கி நறுக்கி போட்டு மொட்டை மாடியில் நல்லா காய வைங்க. நல்லா காஞ்சி சுண்டி அதோட நீர் நீர் சத்தெல்லாம் வெளியேறின பிறகு தக்கையாகிடும், நல்லா காஞ்சி சருகாயிடும். அதை எடுத்து எரிச்சிடுங்க. பிரண்டையை எரிச்சிருங்க. எரித்து அந்த சாம்பலை எடுத்து தண்ணியில் கலக்கி ஒரு மண் சட்டியில் திரும்பி சூரியனில் ஒரு ஏழு நாள் சூரிய போடும். நல்லா அந்த அந்த தண்ணி வந்து சுண்டிக்கிட்டே வரும். மீதி மீதி உள்ள இதெல்லாம் ஆவியாகி வெளில போயிடும். அதுக்கப்புறம் கடைசியாக கிடைக்கிறது அந்த பிரண்டை உப்பு. ஒரு மிளகளவு எடுத்து வயிறு சூளை, சூளைனா என்ன ஸ்கேன் எடுத்தாலும் என்ன எது எடுத்தாலும் எல்லாம் நார்மல்னு சொல்லுவாங்க. ஆனால் வயிற்று வலி மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அசிடிட்டி இல்லை, கிரானிக் அல்சர் இல்லை, பெப்டிக் அல்சர் இல்லை, டியோனல் அல்சர் கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வயிற்றுல வலி வந்துக்கிட்டே இருக்குங்க. பொழுது சாஞ்சா வந்துடுது. இந்த வலி வரும்போது எனக்கு அப்படியே ஒரு அமில சுரப்பு வாயிலேருந்து ஒரு எச்சி மாதிரி ஊறுது அப்படிலாம் இருக்குது. என்ன காரணமே கண்டுபிடிக்க முடியாது. வயிற்று வலி, மோர் சாதம் கூட சாப்பிட்டா கூட ஒத்துக்க மாட்டுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பிரண்டை உப்பை ஒரு மிளகளவு எடுத்து பசு மோரில் அப்படின்னா பசு வெண்ணெயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா இந்த குன்மம் சூளை இதெல்லாம் அடித்து தள்ளிடுங்க. நண்பர்களே, இதில் விஷபாகம், பிரண்டைக்கு விஷபாகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய வரும்பார் வரும்பு மாதிரி இருக்குது பாருங்கள், நாலு பக்கம். இதில் நிறைய வகைகள் இருக்குது. முப்பிரண்டை, உருட்டை பிரண்டை, இந்த பட்டை பிரண்டை, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. இந்த உருட்டை பிரண்டை எங்கேயும் நீங்கள் ப ஒரு சில இடங்களில் கிடைக்கும். இந்த பட்டை பிரண்டை இருக்குது பாருங்கள், நாலு சதுரமாக இருக்குது பாருங்கள், அந்த கார்னரில் தான் நச்சு பாகம் இருக்குது. அதனால் நார் மாதிரி அந்த ச கார்னரை பிளேடால் கத்தியால் சீவி எடுத்துட்டு அந்த நாரை உரித்து எடுத்துடணும். இதுதான் அதோட நச்சு பாகம். இதை நீக்கி பயன்படுத்துங்க.